அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டுக்கு போனாங்க. ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வீட்டினுடைய வாசலில் ஒரு திரைச்சீலை ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. அந்த திரைச்சீலையில் உருவப்படம் இருந்தது. உருவப்படம் பொறிக்கப்பட்ட ஒரு திரைச்சீலை. இதை பார்த்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முகம் மாறிவிட்டது. அதாவது கோபத்தினுடைய அடையாளம் அவங்களுடைய முகத்தில் வெளிப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திரைச்சீலை எடுத்தார்கள், அதை கிழித்து போட்டு விட்டார்கள். போட்டுட்டு சொன்னாங்க, இன்ன மின் அஷத்தின் நாசி அஸாபன் யௌமல் கியாமா அல்லதீன யுஸவ்விரூன ஹாத சுவர். யார் இந்த மாதிரி படங்களை வரைகிறார்களோ உருவாக்குகிறார்களோ அவர்கள்தான் மறுமையில் கடுமையான வேதனைக்குள்ளானவர்களாக இருப்பார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய கிதாபில் மா யஜூசு மினல் கதுபி வஷித்தத்தில் அம்ரில்லா, அல்லாஹுவினுடைய காரியத்திற்காக ஷரியத்தினுடைய விஷயங்களுக்காக கடுமையாக நடந்து கொள்வதும் கோபப்படுவதும் கூடும் என்ற ஒரு தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸை கொண்டு வருகிறார்கள். அப்போ ஒரு தவறு நடக்கிற பொழுது, ஷரியத்திற்கு முரணான ஒரு காரியத்தை பார்க்கிற பொழுது ஒருவர் அந்த இடத்தில் கடுமையாக நடந்து கொள்வதோ கோபப்படுவதோ அது தவறல்ல, கோபப்பட வேண்டும் என்பதுதான் இங்கே ஷரியத் சொல்லக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இஸ்லாம் பொதுவாக கோபத்தை கூடாது என்று சொல்லுகிறது, கோபப்படக்கூடாது என்று நமக்கு கற்றுத்தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்க அப்படின்னு கேட்ட பொழுது, லா தகுலப், நீ கோவப்படாதன்னாங்க. திருப்பி கேட்டார், யார் ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நான் வாழ்க்கையில் எடுத்து செயல்படுவதற்கு எனக்கு ஏதாவது சொல்லித்தாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, லா தகுலப், கோவப்படாதன்னாங்க. திருப்பி திருப்பி கேட்கும் பொழுது அதே விஷயத்தை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். கோவப்படாத கோவப்படாத அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. கோவப்படக்கூடாது. எந்த விஷயத்தில் கோவப்படக்கூடாது அப்படின்னா தனக்காக கோவப்படக்கூடாது. தனக்கு ஒருத்தர் அநீதம் இழைத்து விட்டார், தனக்கு ஏதாவது ஒரு மரியாதை குறைவாக நடந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல கோவப்படாமல் பொறுமையாக போகிறது இஸ்லாம் வரவேற்கிறது. ஆனால் சரியத்தினுடைய விஷயத்தில் ஒருவர் தவறு செய்வதை பார்க்கிறார், சரியத்திற்கு முரணான காரியங்களை பார்க்கிறார், அல்லாஹ் ரசூலை கண்ணியத்தை அவங்களுடைய கண்ணியத்தை கெடுக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை ஒருத்தர் பேசுகிறாரு அல்லது சொல்கிறாரு, இஸ்லாத்தினுடைய அந்த கண்ணியத்தை கெடுக்கிற மாதிரியான ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல கோவப்படணும். அந்த இடத்துலையும் கோவப்படாமல் மௌனமாக அமைதியாக அதை கண்டுக்காமல் போகிறது அப்படிங்கிறது ஒரு ஈமானுடைய அடையாளம் அல்ல. கோவப்படணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக அவர்கள் கோவப்பட்டதில்லை.
தனக்காக யாரையும் தண்டித்ததில்லை, கண்டித்ததில்லை. ஷரியத்தும் அப்படின்னு வரும்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை மீறி ஒருவர் நடக்கிற பொழுது உடனே கோபம் அவங்களுடைய முகத்தில் வெளிப்பட்டுரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் சிவந்த தருணங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய ஹதீஸ்கள் நமக்கு வரலாற்று நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. எப்பெல்லாம் கோவப்பட்டாங்க அப்படின்றது தனி கிதாபே இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கோவப்பட்டிருக்கிறாங்க. அது ஒரு மூமினுடைய பண்பு, கோவப்படணும். பனு கைனுகா அப்படின்னு சொல்லி ஒரு கடை வீதி, அன்னைக்கு இருந்த ஒரு பிரபலியமான ஒரு கடை வீதி. அந்த கடை வீதியில் வந்து ஒரு பெண்மணி ஒட்டகத்தில் வந்து ஏதோ ஒரு பொருளை விற்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு கடையில் வந்து அந்த பொருளை விற்றாச்சு. விற்றுட்டு வந்து அந்த காசை வந்து வாங்கணும். வாங்குறதுக்காக அந்த பெண்மணி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஒரு இஸ்லாமிய பெண்மணி முழு புர்காவை அணிந்து கொண்டு அங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த பெண்மணியை பார்த்த உடனே அங்கே இருந்த ஒரு யூதன், உன்னுடைய முகத்தினுடைய சீலை அகற்று அப்படின்னு சொல்லி சொன்னான். உன்னுடைய முகத்தை பார்க்கணும், முகத்தை சீலை அகற்று அப்படின்னா முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னான். இஸ்லாமிய பெண் அல்லவா, ஒழுக்கம் இருக்குதானே செய்யும், பேணுதல். முடியாது அப்படின்னு சொன்னான். அப்படியா, நீ காட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா அப்படின்னா, அந்த யூதன் பின்னால் வாக்க வந்து அந்த பெண்ணுக்கு தெரியாமல் அந்த பெண்ணுடைய பின்னால் இருந்து ஒரு துணியை, அவன் அணிந்திருக்கக்கூடிய துணியை வந்து ஒரு கல்லை கைத்தை வச்சு கட்டிட்டான். இப்போ கெட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், அவன் எழுந்திருக்கும் பொழுது துணி அவுந்துருச்சு. அவன் வந்து அவனுடைய அவுரத்து வெளிப்பட்டு விட்டது, மறைவிடங்கள். அந்த பெண்ணை அப்படியே கூனி குறுகி போயிட்டான். இந்த மாதிரி பண்ணிட்டான். ஒரு சபையில் வச்சு, கடை வீதியில் மக்கள் நடமாடக்கூடிய பகுதியில் வச்சு ஒரு பெண்ணிடத்தில் இப்படி நடந்தால் எப்படி இருக்கும் அந்த பெண்ணுடைய மனோநிலை? ரொம்ப குறுகி போயிட்டான். இந்த காட்சியை பார்த்த ஒரு இஸ்லாமியர் கடுமையான கோபம், எப்படி ஒரு பெண்ணிடத்தில் இப்படி நடந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அந்த யூதரை தாக்கி அந்த யூதரை கொலை செய்து விட்டார். அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில். அதுக்கு பிறகு பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டது என்றெல்லாம் வரலாறு சொல்கிறது. அப்போ ஒரு பெண்ணுக்கு அநீதம் நடக்கிற பொழுது, ஒரு பெண்ணிடத்தில் கண்ணிய குறைவாக நடக்கிற பொழுது, பெண்ணுடைய மானத்தில் விளையாடுகிற பொழுது ஒரு முஸ்லீமுக்கு கோபம் வர வேண்டும். அது இஸ்லாமிய பெண் என்றல்ல, எந்த பெண்ணாக இருந்தாலும் அந்த பெண்ணிடத்தில் கண்ணிய குறைவாக ஒருத்தன் நடக்கும் பொழுது அந்த இடத்துல கோவப்படாமல் வாயை பொத்திக்கிட்டு மௌனமாக போகிறது அப்படிங்கிறது ஒரு இஸ்லாமியனுடைய பண்பாக இருக்க முடியாது. கோவப்பட வேண்டிய இடத்தில் கோவப்படணும். கோவப்பட வேண்டிய இடத்துலையும் கோவப்படாமல் ஒருத்தன் அமைதியாக போகிறான் அப்படின்னா மனிதனாக இருக்க முடியாது, அவன் கழுதைக்கு சமம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள், கோபப்பட வேண்டிய இடத்தில் யார் கோவப்படவில்லையோ ஃபஹுவ ஹிமாருன், அவன் கழுதை என்று சொல்கிறார்கள் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அப்போ எந்த இடத்துல கோவப்படணுமோ அந்த இடத்துல கோவப்பட்டாகணும், அங்கே அமைதியாக போகக்கூடாது. அமைதியாக போகிறத இறைவன் விரும்புறதில்லை.
நமக்கு தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் வரலாற்றில் வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு வீட்டில் வளர்றாங்க, ஆட்சியாளர் வீட்டில். அந்த மன்னரை வந்து அல்லாஹு தஆலா குர்ஆன்ல அசீஸ் அப்படின்னு சொல்கிறான். அசீஸ்னா கண்ணியமானவர் அப்படின்னு அர்த்தம். ஆனால் உண்மையிலே அவன் கண்ணியமானவர் கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி வரலாறு படித்து பார்த்தா நமக்கு தெரியும். அந்த ஆட்சியாளருடைய மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவங்கள்ட்ட தவறாக நடந்துக்க முயற்சிக்கிறாங்க. அவருடைய அழகுல மயங்கி அவரிடத்த தவறாக நடந்துக்க முயற்சிக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க தப்பிச்சு ஓட முற்படுறாங்க. அது ஒரு வரலாறு. இந்த காட்சியை வந்து கணவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு யார் மேலே குற்றம் அப்படின்னு அவருக்கு தெரியலை. கடைசியில் வந்து சாட்சிகளை வச்சு ஆய்வு செஞ்சு பார்க்கும் பொழுது தன்னுடைய மனைவியின் மேலே தான் குற்றம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து நிரபராதி, அவர் மேலே எந்த குற்றமும் இல்லை, அவர் வந்து பரிசுத்தமானவர் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டார். இப்போ ஒரு காட்சி, மனைவி மேலே தான் இந்த தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கண்ணியமான இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்த செய்தி போகுது, அவர் கணவருக்கு போகுது. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா மனைவி கூட்டு கண்டிக்கணும், கோவப்படணும். ஆனால் அந்த இடத்துல அவருக்கு கோவமே வரல. என்ன சொன்னார் அப்படின்னா, யூசுப் அரில் அன்ஹாதா, யூசுஃபே இந்த விஷயத்தை வந்து அப்படியே அமைக்கிரு, யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், மறைச்சிரு, இதை அப்படியே மூடி மறைச்சிரு அப்படின்னு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அவர் சொன்னார். மனைவியை பார்த்து சொன்னார், வஸ்தக்ஃபிரி லி தம்பிக்கு இன்னக்கி குன்தி மினல் காத்தியின், நீ வந்து இஸ்திக்பார் செஞ்சுக்கோ, நீ லேசாக ஒரு சின்ன தப்பு செஞ்சுட்ட அப்படின்னு சொன்னார். இந்த ஹத்தா அப்படிங்கிறது அந்த வார்த்தைக்கு அரபியில் என்ன பொருள் அப்படின்னா தெரியாமல் நடந்து விட்ட ஒரு தவறு அப்படின்னு அர்த்தம். ஃபிஸ்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க, ஃபிஸ்குன்னு சொல்லுவாங்க, தம்புன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வேணுமென்னே தெரிஞ்சு செய்கிறது பாவத்துக்கு தான் அந்த வார்த்தை. ஹத்தா அப்படின்னா தெரியாமல், நம்மை அறியாமல் நம்மிடம் ஏற்படக்கூடிய ஒரு தவறுக்கு தான் ஹத்தா என்ற வார்த்தை. இது எல்லா இடத்திலும் நடக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளுக்கு இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஆனால் அந்த மனைவி செஞ்சது மிகப்பெரிய ஒரு குற்றம். ஒரு பெரிய ஒரு அந்தஸ்தான வீட்டில் ஒரு அரசருக்கு மனைவியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வீட்டில் பணி செய்யக்கூடிய ஒருத்தர்கிட்ட தவறாக நடக்கும் பொழுது அது சாதாரண விஷயமா? அது எவ்வளோ பெரிய தப்பு. ஆனால் அந்த தப்பை சுட்டி காட்டும் பொழுது நீ லேசாக ஒரு தப்பு செஞ்சுட்ட, இறைவன்ட்ட பாவ மன்னிப்பு தேடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அட்வைஸ் மட்டும்தான் பண்ணாரே தவிர மனைவியின் மீது ஒரு சின்ன ஒரு துளி கோபம் கூட அவருக்கு வரலை, ஒரு ரோஷம் கூட அவருக்கு வரலை. அதனால் அல்லாஹு தஆலா அவரை கேலி பண்ணுற விதமாக சொல்கிறான், அவன் பெரிய கண்ணியமானவன் போல தெரியுது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். சில நேரங்களில் சில வார்த்தையை வந்து நாம் ஆப்போசிட்டாக பயன்படுத்துவோம். ஒரு சபைக்கு வந்து ஒரு பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு சபையில் ஒரு சின்ன பையன் வந்து உள்ளே வராரு அப்படின்னா பெரிய மனுஷன் வராரு அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அவர் பெரிய மனுஷன் கிடையாது, சின்ன பையன் தான். நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, சின்ன பையன் வரான் பாரு, உனக்கு இந்த வந்து அந்த சபைக்கு உனக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்றதுக்காக அப்படி சொல்லுவோம். சில வார்த்தைகள் எதிர்மறையான அர்த்தத்தை கொடுக்கும். அந்த வகையில் அல்லாஹு தாலா அவர் கண்ணியம் இல்லாமல் நடந்துக்கிட்டாரு, ரோஷம் இல்லாமல் நடந்துக்கிட்டாரு, கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படலை. ஆனால் அவரை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது கண்ணியமானவர் அப்படின்னு சொல்றான். கேலி செய்யணும் அல்லாஹு தாலா, உண்மையாக அந்த வார்த்தையை சொல்லலை. அப்போ கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படணும், கோவப்படலை, ரோஷம் வரலை அப்படின்னு சொன்னால் அவர் வந்து கண்ணியம் இல்லாதவராகத்தான் இருக்க முடியும். அல்லாஹு தாலா கோவப்படணும் அப்படின்னு சொல்கிறான் இந்த மாதிரியான நேரங்களில். ஹதீஸில் ஒரு செய்தி வருது, மலக்கை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்லுவான், இந்த ஊர் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, ஊர் மக்கள் ரொம்ப அநியாயம் செஞ்சிட்ருக்கிறாங்க, பாவம் செஞ்சிட்ருக்கிறாங்க, அந்த ஊரை அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி மலக்கை பார்த்து அல்லாஹு தஆலா சொல்லுவான். அந்த மலக்கு வந்து அல்லாஹ்ட்ட கேட்பாராம், இன்ன ஃபீஹிம் அப்தக ஃபுலாலன் லம் யஅசிக தர்ஃபதாயின். அந்த ஊரை அழிக்கும்படி நீ சொல்கிற, ஆனால் அந்த ஊரில் வந்து ஒரு நல்லடியார் இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு நிமிடம் கூட உனக்கு மாறு செஞ்சது கிடையாது, கண் சிமிட்டும் நேரம் கூட உனக்கு மாறு செஞ்சது கிடையாது, பாவமே செய்யாத மனிதர் அந்த ஊரில் இருக்கிறாரு, அந்த ஊருக்கு அதாப கொடுக்கும் பொழுது அவரும் செஞ்சு பாதிக்கப்படுவார் அப்படின்னு சொல்லி அல்லாட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானா, அவரையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், நீ அந்த ஊரை அழிச்சிரு அப்படின்னு சொல்லுவானா. என்ன காரணம்னு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ஃபைன்ன வஜ்ஹஹு லம் யதமஅர் ஃபீ சாஅத்தின் கத். ஊர் மக்கள் இப்படிலாம் பாவம் செய்யும் பொழுது, அநியாயங்கள் செய்யும் பொழுது, இஸ்லாத்திற்கு மாற்றமான காரியங்கள் செய்யும் பொழுது அவர் முகத்தில் ஒரு சின்ன மாற்றம் கூட வரல. கோவப்படணுமா இல்லையா, ரோஷப்படணுமா இல்லையா, ஒரு சின்ன கோவம் கூட அவர்கிட்ட வரல, அதனால் அவரையும் சேர்த்து நீங்கள் அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லுவானா. அப்போ இந்த மாதிரியான நேரங்களில் கோவப்படணும். சரியத்திற்கு முரணான காரியங்கள் நடக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோவப்பட்டிருக்கிறார்கள். இது பெருமானாருடைய குணமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு குணங்களையும் வாழ்க்கையில் எடுத்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.